வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 57. கொட்டி அளந்தமையா பாடலும் தட்டித்து பிச்சை புக்குண்பான் பிளிற்றலும் துச்சிருந்தான் ஆளும் கலங்கா முறுதலும் இம்மூன்றும் கேள்வியுள் இன்னாதன. விளக்கம்: தாளத்தோடு இணைந்து பாடப்படாத பாட்டும் யாசித்து உண்பவனுடைய குரலின் ஒலியும் பிறர் பொருளை விரும்பும் குணமும் என்றும் இன்பத்தை தராது. இக்கரைக்கு அக்கறை பச்சை என்றொரு பழமொழி உண்டு. நம்மிடம் எவ்வளவுதான் இருந்தாலும் அடுத்தவரிடம் இருப்பதைக் கண்டுத்தான் ஆசைப்படும் மனித மனம். கடினமாக உழைத்து சம்பாதித்து இயன்றவரை தன் குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைத்திருந்தார் அந்த மனிதர். உறவினர் திருமணத்திற்கு சென்று வந்த அவர் மனைவி அங்கு நீண்ட நாள் கழித்து தன்னுடைய தோழியை கண்டதாகவும் அவள் மிகவும் வசதியாக இருப்பதாகவும் சொல்லி பெருமைப்பட்டு கொண்டாள். தோழியின் தொடர்பு கிடைத்ததிலிருந்து தினமும் அவளுடன் பேசுவதும் பழகுவதும் அதை பற்றி இவரிடம் கூறுவதுமாக இருந்தாள். சில நாட்கள் நன்றாகத்தான் போனது. அதன் பின் அவளுடைய தோழி தன் செல்வாக்கை பற்றியும் தன் கணவரின் வேலையை பற்றியும் பகிர்ந்து கொண்டே இருக்க இவளுக்கு பொறாமை மிகவும் அதிகமானது. தன் கணவனிடம், நீங்கள் இன்னும் எத்தனை காலம்தான் இதே அலுவலகத்தில் பணிபுரிவீர்கள், வேறு ஒரு நல்ல சம்பளத்திற்கு வேலைக்கு செல்லலாம் அல்லவா என்று நச்சரிக்க ஆரம்பித்தாள். இவருக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. இந்த விஷயத்தை எப்படி சமாளிப்பது என்று புரியாமல் மிகவும் கவலை கொண்டார். எடுத்துச் சொல்லி புரிய வைக்க முயன்றாலும் புரிந்து கொள்ளும் நிலையில் அவர் மனைவி இல்லை. உங்கள் கையாலாகாத தனத்திற்கு ஏதோ ஒரு காரணம் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சண்டைக்கு வர ஆரம்பித்தார். மிகவும் பொறுமையை கடைபிடித்து பெரிதாக எதுவும் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் அவர் அமைதியாக இருந்தார். அடுத்து வந்த சில நாட்களில் அவர் மனைவி தன் தோழி பற்றி எதுவுமே கூறாமல் அமைதியாக பழையபடி புன்னகையுடன் வலம் வந்தது இவருக்கு ஆச்சரியம். எப்போதும் வேறு வேலை தேடுங்கள், நிறைய பணம் சம்பாதியுங்கள் என்று கூறுபவள் இப்படி அமைதியாக ஆனதற்கான காரணம் அவருக்கு புரியாத புதிராக இருந்தது. மனிதர் வாய்விட்டே கேட்டுவிட்டார். என்னம்மா, எப்போது பார்த்தாலும் என்னை குறை கூறிக்கொண்டே இருப்பாய், இப்போதெல்லாம் அமைதியாக இருக்கிறாய், என்ன ஆயிற்று என்று கேட்க அதற்கு அவர் மனைவி, ஐயோ சாமி, காசு பணம் எதுவுமே வேண்டாம், ஆளை விடுங்கள் என்றாள். இவருக்கு மேலும் ஆச்சரியமானது. அவர் மனைவி காரணத்தை கூற ஆரம்பித்தாள். என் தோழி ஆரம்பத்தில் நன்றாகத்தான் பேசிக் கொண்டிருந்தாள். பின்னர்தான் தன் கணவனை பற்றி எல்லா விஷயமும் கூற ஆரம்பித்தாள். அவருக்கு இல்லாத கெட்ட பழக்கமே இல்லை என்று தெரிகிறது. பணம் காசு என்று வந்துவிட்டால் இந்த பழக்க வழக்கங்களும் வந்துவிடும் போல. வேண்டாம் சாமி, நீங்கள் இப்போது போலவே எப்போதும் அன்பாக இருங்கள், அது போதும் என்று சிரித்துக்கொண்டே அவனுக்கு சூடான தேநீர் தயாரிக்க உள்ளே சென்றாள். உண்மையை மனைவி உணர்ந்தது கண்டு அவர் நிம்மதி பெருமூச்சு விட்டிருப்பார் அல்லவா? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. தகுதிக்கேற்ப ஆசை கொள், தேவையற்ற ஆசை கொள். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.